SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை எல்லாம் உன் சித்தம். மகாபாரத யுத்தத்தில் ஜெயத்ரதன் என்பவனை சூரிய அஸ்தமனத்திற்குள் கொன்று விடுவேன் அல்லது தீக்குளிப்பேன் என சபதம் செய்தான் அர்ஜுனன். அன்று காலையில் இருந்தே மறைவாகவே இருந்தான் ஜெயத்ரதன். துரியோதனன், கர்ணன் போன்றோர் அவனுக்கு பாதுகாவலாக இருந்தார்கள். அர்ஜுனனால் அவனை நெருங்கக்கூட முடியவில்லை. அவன் இருக்கும் இடமும் தெரியவில்லை. மாலை நேரமும் நெருங்கியது. என்ன கிருஷ்ணா, சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஜெயத்ரதனை எப்படி கொல்வது என்றான் அர்ஜுனன். சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தார் கிருஷ்ண பகவான். இருள் சூழ ஆரம்பித்தது. இதை பார்த்த ஜெயத்ரதன் குதூகலித்தான். சூரியன் அஸ்தமித்து விட்டான், இனி அர்ஜுனன் தீக்குளித்து விடுவான் என்ற எண்ணத்தில் தலையை வெளியே நீட்டினான் ஜெயத்ரதன். உடன் அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் சொன்னார், அதோ ஜெயத்ரதன் தலை தெரிகிறது. ஒரே அம்பால் அவன் தலையை கொய்து தலையை கீழே விழாமல் அருகில் சமந்த பஞ்சகத்தில் உள்ள விருத்தட்சரன் என்பவருடைய மடியில் தள்ளு என்றார் கிருஷ்ணர். ஜெயத்ரதனுடைய தகப்பனார்தான் விருத்தட்சரன். தனது கோரமான தவத்தின் பயனால் ஜெயத்ரதனை பெற்றார். அவன் பிறக்கும் போது ஒரு அசரீரி ஒலித்தது. உன் புத்திரன் மகாவீரனாக எல்லோராலும் கொண்டாடப்படுவான். மிக்க கோபமும் பராக்கிரமமும் உள்ள ஒரு மாவீரனால் அவன் தலை அறுபட்டு மாழ்வான் என்றது. இதை கேட்ட விருத்தட்சரன் தன் தவ வலிமையால் யுத்த களத்தில் எவன் தன் பிள்ளையின் தலையை கீழே தள்ளுகிறானோ அவன் தலை சுக்குநூறாகி வெடிக்க வேண்டும் என்று சாபம் இட்டிருந்தான். இந்த அர்ஜுனனுக்கு சொல்லி, உன்னால் அறுபட்ட அத்தலை கீழே விழுந்தால் உன் தலை வெடித்து சிதறிவிடும். அதனால் அருகில் உள்ள அவன் தகப்பனார் விருத்தட்சரன் மடியில் அந்த தலையை தள்ளு என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் ஜெயத்ரதனின் தலையை கொய்து கிருஷ்ணர் சொன்னவாறே செய்தான். அந்த சமயம் விருத்தட்சரன் பூமியில் அமர்ந்து சந்தியோபாசனம் செய்து கொண்டிருந்ததால் மடியில் தலை விழுந்ததை அவர் கவனிக்கவில்லை. பிறகு ஆக்கியம் கொடுப்பதற்காக எழுந்தபோது அவரது மடியில் ஏதோ கனமாக இருப்பதைக் கண்டு கீழே தள்ளினார். அது பூமியில் விழுந்தது. தன் மகன் தலையை கீழே தள்ளுபவன் தலை சுக்குநூறாகி வெடிக்கும் என்ற சாபத்தால் விருத்தட்சரனின் தலை வெடித்து சிதறியது. நாம் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அதை தீர்மானிப்பதும் செய்வதும் நடத்தி வைப்பதும் கடவுள் மட்டுமே. அதனால் எல்லா பொறுப்புகளையும் கடவுளிடம் ஒப்படைத்துவிட்டு, கடவுளே எல்லாம் உன் சித்தம், எது நல்லதோ அதை செய் என்று சொல்லி அவனை சரணடைந்தால் போதும். நம்மை காப்பாற்ற வேண்டியது அவன் கடமை. எல்லா பொறுப்புகளையும் அவன் எடுத்துக்கொள்வான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.